Best moral stories.
Rajapuram அப்படிங்கிற கிராமத்துல வெயில் காலம் வந்துச்சு அப்படின்னா தண்ணிக்கு பிரச்சனை வந்துரும். பக்கத்து ஊருக்கு தான் போய் தண்ணி கொண்டு வரணும். அந்த ஊர்ல இருக்கிற ஒரே ஒரு கிணத்துல இருந்து எல்லாரும் தண்ணி எடுக்கிறதுனால அந்த கிணத்துலயும் தண்ணி காலி ஆயிக்கிட்டே வந்துச்சு. யாரு முன்னாடி போறாங்களோ அவங்களுக்கு தான் தண்ணி கிடைக்கும். ராஜேஷ், சோமேஷ் ரெண்டு பேரும் நல்ல நண்பருங்க. இவங்க ரெண்டு பேரும் பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க லீவு கிடைச்ச உடனே அந்த லீவுக்கு ஊருக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. ராஜேஷ் சோமேஷ் கிட்ட இப்படி சொன்னான். டேய் சோமேஷ், நீ எப்ப பார்த்தாலும் வீட்லயே இருக்க. இன்னைக்கு கொஞ்சம் வெளியே வாடா, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுங்க கூட நம்ம நல்லா சிரிச்சு பேசி எவ்வளோ நாளாச்சு. சரிடா, நானே உன்னை பார்க்கலான்னு வரலான்னு இருந்தேன், அதுக்குள்ள நீயே என்ன தேடிக்கிட்டு வந்துட்ட. சரி வா, நம்ம போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸ பார்க்கலாம். அப்படி ராஜேஷ் சோமேஷ் அவங்க ஃப்ரெண்டான ராஜேஷ் கிட்ட வந்தாங்க. சோமேஷ், ராஜேஷ் நல்லா இருக்கீங்களா? எப்படா வந்தீங்க? எவ்வளோ நாளாச்சுடா உங்களை பார்த்து. எப்போ வெயில் காலம் வரும்னு காத்துக்கிட்டு இருந்தேன். அப்பதானே லீவுக்கு நீங்க ரெண்டு பேரும் ஊருக்கு வருவீங்க. ஆ, நாங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம்டா. நீ எப்படி இருக்க? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க? என்ன படிக்கிறாங்க? ஆ, நாங்க நல்லா இருக்கோம்டா. உங்களுக்கு என்னடா, நீங்க பட்டணத்துல படிக்கிறீங்க, நாங்க எல்லாம் இதே கிராமத்துல தானே படிக்கணும் அப்படின்னு ராஜேஷ், சோமேஷ், ராமு மூணு பேரும் பேசிக்கிட்டு ஒரு இடத்துக்கு வந்தாங்க. இப்படி மூணு பேரும் நல்லா விளையாண்ட உடனே ராஜேஷுக்கு தாகமாயிடுச்சு. அவன் உடனே சோமேஷ பார்த்து இப்படி சொன்னான். டே சோமேஷ், எனக்கு ரொம்ப தாகமா இருக்குடா. இப்ப மட்டும் தண்ணி குடிக்கலனா நான் செத்தே போயிடுவேன்டா. டேய், நம்ம குடிக்க தண்ணி எடுத்துட்டு வராம விளையாட வந்துட்டோம். இப்ப என்னடா பண்றது? இங்க பக்கத்துல கிணறு எதுவுமே இல்ல. டே ராமு, உனக்கு தெரிஞ்ச கிணறு இருந்தா கூட்டிட்டு போடா, இவனுக்கு ரொம்ப தாகமா இருக்கு. டேய், தண்ணிக்கு ரொம்ப தூரம் போனோம். சரி, நம்ம இவனை இங்கே உட்கார வச்சுட்டு போலாம் அப்படின்னு அவனை நெகிழ்ல ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு ராமு சோமேஷ் ரெண்டு பேரும் போனாங்க. இப்படி ரெண்டு பேரும் கிணறுக்கு வந்து பார்த்தா கிணத்துல தண்ணியே இருக்கல. தண்ணி எல்லாம் வத்தி போயிருந்துச்சு. இருந்தாலும் அங்க ஒரு குட்டி பானைய இருக்கிறத அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க. அப்ப ராமு அந்த சின்ன பானைய கையில எடுத்துக்கிட்டான். அப்ப சோமேஷ், டேய் என்னடா அந்த பானைய கையில ஏன்டா எடுத்துக்கிட்ட, அதுக்குள்ளதான் தண்ணியே இல்லையே. டேய் ராஜேஷ், இதுக்கு நிறைய வேலை இருக்குடா, இந்த பானை எனக்கு தேவைதான் அப்படின்னு நான் கையில எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆமா, இப்ப எதுக்காகடா அந்த பானையை தூக்கிக்கிட்டேன்? இங்க பாரு சோமேஷ், இந்த பானை நம்ம கையில இருந்தா இதுல அவனுக்கு தண்ணி மொண்டுக்குன்னு எடுத்துட்டு போலாம்ல, அதுக்குதான் எடுத்து கையில வச்சுக்கிட்டேன். அப்பதானே இந்த பானையில தண்ணிய கொண்டு போக முடியும். ஆமாண்டா ராமு, நீ யோசிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. இப்படி அந்த பானையை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் அந்த கிணத்துக்கிட்ட போனாங்க. கிணத்துக்குள்ள கொஞ்சோண்டு அடியில தண்ணி இருந்தது. அந்த கிணத்துக்குள்ள இறங்கி தண்ணி எடுக்கிறதுக்கு அதுல குட்டி குட்டி படிய கட்டி வச்சிருந்தாங்க. இப்படி அதுல இறங்கிதான் கிணத்துக்குள்ள வந்து தண்ணி எடுக்க வேண்டியதா இருந்துச்சு. டே ராமு, அடியில கொஞ்சோண்டு தண்ணி இருக்கு, ஆனா கயிறு கட்டி தண்ணிய மேல எடுக்கிறதுக்கு நம்ம கையில எந்த கயிறும் இல்லடா.
ஏய் சோமேஷ், நீ கவலைப்படாதடா, எப்படியும் கிணத்துக்குள்ள படிக்கட்டு இருக்கு. நான் படியில இறங்கி போய் இந்த பானையில தண்ணிய மொண்டுக்கிட்டு வரேன். டேய் டேய் வேணாண்டா, நீ கிணத்துக்குள்ள இறங்காத, எனக்கு கிணத்துக்குள்ள பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு. வேண்டாம், நான் ஏதாவது பண்ணி தண்ணிய மேல எடுக்க பாக்குறேன். டேய் நீ ஒன்னும் பயப்படாத, எப்பவுமே வெயில் காலம் வந்தா இந்த ஊர்ல தண்ணிக்கு பஞ்சம்தான். அப்பவே நாங்க இந்த படிக்கட்டு வழியாதான் போய் தண்ணியை எடுத்துக்கிட்டு வருவோம் அப்படின்னு பயம் இல்லாம கிணத்துக்குள்ள இறங்கி தன்னோட துணியில அந்த தண்ணியில தொட்டு தண்ணியை எடுத்துக்கிட்டு பானையில பிழிஞ்சுக்கிட்டு பத்திரமா பானைய தூக்கிக்கிட்டு ராமு மேல வந்தான். நீ கிராமத்துல படிச்சா கூட அடியில இருக்கிற அந்த தண்ணி எப்படி எடுக்கணும்னு உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. இப்படி ராமு சோமேஷ் ரெண்டு பேரும் அந்த பானையில தண்ணி எடுத்துக்கிட்டு உக்காந்து இருக்கிற ராஜேஷுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு வந்தாங்க. இப்படி மூணு பேரும் ஒத்துமையா இருந்தாலும் அதுக்கப்புறம் தண்ணிய குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அங்கே உக்காந்து ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. மறுநாள் காலையில சோமேஷ் ராஜேஷ பாக்குறதுக்காக வந்து, டே ராஜேஷ், இந்த ஊரு ஜனங்க இந்த ஊருக்குள்ள தண்ணிக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏதாவது செஞ்சோன்னா ஊரு ஜனங்க தண்ணிக்கு கஷ்டப்படாம இருக்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். என்னடா சொல்ற, தண்ணிக்காக ஊரு ஜனங்க கஷ்டப்படாம இருக்கணும்னா நம்மளால என்னடா பண்ண முடியும்? நீ சொல்றதெல்லாம் சரிதான். இந்த வெயில் காலத்துல நம்ம ஊரு ஜனங்க தண்ணிக்கு கஷ்டப்படாத மாதிரி நம்ம ஏதாவது செஞ்சுதான் ஆகணும். இங்க தண்ணிக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா அப்புறமா பக்கத்து ஊருக்கு போய் வயசானவங்க எல்லாம் எப்படி தண்ணிய கொண்டு வருவாங்க? அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ஒரு மரத்துக்கடியில உக்காந்து பேசலாம் அப்படின்னு போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ வழியில நாகம்மா அப்படிங்கிற ஒரு வயசான அம்மாவை அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க. ராஜேஷ் சோமேஷ் ரெண்டு பேரும் போறத பார்த்து ராஜம்மா இவங்க ரெண்டு பேருகிட்ட இப்படி சொன்னாங்க. ஏம்பா, யாருப்பா நீங்க? எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா? ரெண்டு நாளா குடிக்க தண்ணி இல்லாம நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்ப்பா. என்னால ரொம்ப தூரம் போய் தண்ணி எடுக்க முடியல. தயவு செஞ்சு எனக்கு இந்த பானையில தண்ணி கொண்டு வந்து கொடுங்கப்பா. நான் யாருக்கிட்ட சொன்னாலும் யாரும் எனக்காக செய்யறவங்களே இல்லப்பா. இப்படி அவங்க ரெண்டு பேரும் அந்த கிழவிகிட்ட இருந்து பானைய வாங்கிக்கிட்டு ராஜேஷ் அவனோட சைக்கிள்ல போய் பக்கத்து ஊர்ல இருந்து தண்ணிய கொண்டு வந்து அந்த பாட்டிக்கு கொடுத்தான். ரொம்ப நன்றிங்கப்பா. சின்ன பசங்களா இருந்தாலும் மத்தவங்களுக்கு உதவி செய்யணுன்ற குணம் உங்களுக்குள்ள இருக்கு. உங்களுக்கு ரொம்ப நன்றி. வயசானவன்னு பார்க்காம தண்ணி கொண்டு வந்து கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிப்பா. என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு இப்படியே உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே ராஜேஷ், ஆமாண்டா சோமேஷ், இந்த ஊர்ல கண்ணு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எல்லாருக்குமே யாரு தண்ணி கொண்டு வந்து கொடுப்பா?
இப்படி சொல்லி சோமேஷ் அன்னையில இருந்து நிறைய பேருக்கு சைக்கிள்லயே பக்கத்தூருக்கு போய் தண்ணிய கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தான். இப்படி ராஜேஷ் ஊரு ஜனங்களுக்காக தண்ணிய கொண்டு வர்றதுனால எல்லாரும் அவங்ககிட்டயே குடத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அதே கிராமத்துக்கு சேர்ந்த ராமையா அவரோட பசங்களை படிக்க வைக்கணும் அப்படின்னு பட்டணத்துக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே கிளம்பி போயிட்டாரு. ராமையா அந்த ஊருக்குள்ள கொஞ்சம் வேலையா வந்தாரு. வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவரோட கண்ணுக்கு எங்கேயுமே தண்ணி அகப்படல. எப்படியாவது தண்ணி குடிக்கணும், எவ்வளவு காலமா இந்த ஊருக்குள்ள தண்ணி பிரச்சனை இருக்குன்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்குள்ள ராஜேஷ் சோமேஷ பார்த்தாங்க. யாருங்க நீங்க? உங்களுக்கு யாரு வேணும்? ஊருக்குள்ள புதுசா வந்திருக்கீங்க. என் பேரு சோமையா. நான் ரொம்ப வருஷமா இந்த ஊர்ல தான் இருந்தேன். இப்பதான் பசங்க படிக்கணும் அப்படின்னு அவங்கள கூட்டிக்கிட்டு வெளியூர் போயிட்டேன். என் பையனுக்கு கல்யாணம் நடக்க போகுது, அதான் சொல்லிட்டு போலான்னு இந்த ஊருக்கு வந்தேன். ஆமாங்க, பரவாயில்ல, உங்க பையன் கல்யாணத்துக்காவது இந்த ஊருக்கு வரணும்னு நினைச்சீங்களே, நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும். இங்க பாருங்க, நம்ம எவ்வளவு பெருசா வளர்ந்தா கூட நம்ம பெத்த தாய நம்ம என்னைக்கும் மறக்க கூடாது. அதுக்குதான் நான் பிறந்த இந்த ஊரை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். என் பசங்க கல்யாணத்துக்கு சொல்லலான்னு வந்தேன். ஆமா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு. இங்க எங்கேயாவது தண்ணி கிடைக்குமா? இங்க குடிக்கிறதுக்கு தண்ணி குழாய் எதுவுமே இல்லையா? இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க தண்ணிக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த கவர்மெண்ட் தண்ணி குழாய போடவே இல்ல? ஆமா, இந்த ஊரு ஜனங்களுக்கு குடிக்கிற தண்ணிக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்க இந்த ஊரு நல்லதுக்காக ஒரு யோசனைய ஆரம்பிச்சிருக்கோம். நீங்க எல்லாருமே இந்த ஊர்ல தானே பிறந்தீங்க. இந்த ஊருக்கு நல்லதாகணும்னா நீங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் காசை கொடுங்க. உங்களுக்கு நான் உதவி செய்யறேன். இருந்தாலும் இந்த ஊரு பெரிய மனுஷனான சூர்யாராவ் கிட்ட போய் முதல்ல இந்த விஷயத்த அவரோட காதுல போட்டுட்டு வரலாம். இப்படி ராஜேஷ், சோமேஷ் மூணு பேரும் சேர்ந்து சூர்யாராவ் கிட்ட போனாங்க. ராமையாவை பார்த்த உடனே சூர்யாராவ் இப்படி சொன்னாரு. என்ன ராமாராவ், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஆமா, வீட்ல ஏதாவது விசேஷம் இருக்கா? பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஐயா, உங்க எல்லாரோட ஆசீர்வாதத்தினால என் பையன் நல்லா படிச்சு இப்போ நல்ல வேலையில இருக்கான். இப்ப அவனுக்கு கல்யாணம் பண்ண போறேன். அந்த விஷயமா தான் வந்தேன். உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயத்த பத்தி பேசணும்னு இந்த ரெண்டு பசங்களையும் என் கூடயே கூட்டிட்டு வந்திருக்கேன். சொல்லு ராமையா, என்ன அந்த விஷயம்? ஐயா, இந்த ஊர்ல வெயில் காலம் வந்துச்சு அப்படின்னா குடிக்கிற தண்ணிக்கு ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. குடிக்கிற தண்ணிக்காக நம்ம ஊர் ஜனங்க குடத்தை தூக்கிக்கிட்டு பக்கத்து ஊருக்கு போய் கொண்டு வராங்க. அதனால அவங்களுக்கும் ரொம்ப பிரச்சனையா இருக்கு. அதனால நம்ம ஊர்லயே ஏதாவது குழாய போட்டா நல்லா இருக்கும். ஆ சரி சரி, ரொம்ப நல்ல விஷயம் தானே. இவ்வளவு நாளா இந்த ஊர்ல இருக்கோம், நம்மளுக்கு இது புரியல. இந்த ரெண்டு பசங்களுக்கும் புரிஞ்சிருக்கு. ரொம்ப நன்றிங்கப்பா. இப்படி அந்த கிராமத்துல இருக்கிற எல்லா ஜனங்களும் வந்து மறுபடியும் ஒரு கிணற தோண்ட ஆரம்பிச்சாங்க. இப்படி தோண்டுனதுக்கு அப்புறம் இப்படி ரெண்டு நாள்லயே மழை ஜோரா வர ஆரம்பிச்சது. இப்படி கஷ்டப்பட்டு கிணற தோண்டி வச்சப்ப அந்த கிணத்துலயும் தண்ணி நிறைய ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி ஜனங்களுக்கு ஊருக்குள்ள தண்ணிக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு அங்கங்க தண்ணி குழாய் குடிக்கிற மாதிரி போட்டு வச்சிருந்தாங்க. அத பார்த்து ராஜேஷையும் சோமேஷையும் ஊரு ஜனங்க பாராட்டினாங்க. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மறுபடியும் வெயில் காலம் வந்தது. அப்போ ராஜேஷ் சோமேஷ் மறுபடியும் அந்த ஊருக்கு வந்தாங்க. வந்து பார்த்தப்போ எல்லா பக்கமும் தண்ணி இருந்தது. இப்படி அவங்க வந்து தண்ணிய பார்த்த உடனே ராஜேஷ் சோமேஷ் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சிங்காபுரம் அப்படிங்கிற கிராமத்துல மங்கம்மா அப்படின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. ஊருக்குள்ள அந்த அம்மாவை புத்திசாலி அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு அப்படின்னா ஊருக்குள்ள எந்த ஜனங்களுக்கும் எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் அவங்க தான் அந்த பிரச்சனைய தீர்த்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு புருஷன் பொண்டாட்டி மங்கம்மா கிட்ட வந்தாங்க. என்னடா சோமேஷ், எவ்வளோ நாள் ஆச்சுடா உன்னை பார்த்து, இந்த பாட்டி எப்படி இருக்காங்கன்னு பாக்குறதுக்காவது ஒரு தடவை வந்தியா? பாட்டி எப்படி இருக்கீங்க? நான் அடிக்கடிக்கு யோசிப்பேன் உங்களை வந்து பார்க்கலான்னு, ஆனா வேலை இருக்கிறதுனால வந்து பார்க்க முடியல. எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதனாலதான் உங்ககிட்ட வந்தேன். ஆ நினைச்சேன்டா, உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா மட்டும்தான் என்கிட்ட வருவியே. சரி, வந்த உடனேயே என்ன விசாரிக்க வந்த மாதிரி பேசுற? சரி சரி, என்ன பிரச்சனைன்னு சொல்லுடா. பாட்டி, ஊர்ல இருந்து எங்க தூரத்து சம்பந்தம் எங்க சித்தப்பா என் வீட்டுக்கு வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் போல. இந்த ஒரு சின்ன பிரச்சனைக்காடா என்கிட்ட இவ்ளோ தூரம் வந்திருக்க? ஆமா, வீட்டுக்கு வந்தவங்கள எப்படி துரத்தணும்னு ஏன்டா விசாரிக்கிற? நீ இன்னொருத்தர் வீட்டுக்கு போனப்போ அவங்கள உன்னை பார்த்து இந்த மாதிரி நடந்துக்கிட்டா உனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஐயோ பாட்டி, அவரு என் வீட்டுக்கு வந்ததுல இருந்து அதிகமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சரி போட்டோம், சாப்பிட்டுட்டு போட்டோம், வீட்டுல இருக்கிற பொருளை பேக்ல எடுத்து வச்சிருக்காரு. சரி, அவரு ஒளிச்சு வச்ச விஷயம் உனக்கு எப்படிடா தெரிஞ்சது? சரிப்பா, அவர் எப்படியும் வயசானவர் இல்ல, போனா போட்டோன்னு அவருக்கு கொஞ்சம் அதிகமா கொண்டு வந்து போடுறது சாப்பிடுறதுக்கு. வீட்ல சில பொருளுங்க காணாம போயிடுச்சு. சரி, அவரு குளிக்க போனப்போ என் பொண்டாட்டி அவரோட பேக பாத்திருக்கா. அப்பதான் விஷயம் என்னன்னே புரிஞ்சது. வீட்ல காணாம போன பொருளெல்லாம் அவங்க பேக்ல இருந்ததை என் பொண்டாட்டி பாத்திருக்கா. கேக்கலான்னு பார்த்தா எங்க அம்மா எப்படிடா கேப்பேன்னு கேக்குறாங்க. அவர்கிட்ட உடனே போய் இந்த வீட்டை விட்டு போங்கன்னு சொன்னா நல்லா இருக்காதுல்ல, அதனாலதான் உங்ககிட்ட வந்திருக்கோம். நீங்க ஏதாவது ஐடியா கொடுப்பீங்கன்னு. ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க பாட்டி. சரிடா, நான் உனக்கு ஒன்னு சொல்றேன், அதப்படியே செய். நான் இன்னைக்கு சாயங்காலம் உன்னோட வீட்டுக்கு வரேன். வீட்ல நிலைமை எப்படி இருக்குன்னு சாதாரணமா கேக்குறேன். அப்போ நீ வீட்ல கையில காசு இல்ல, வீட்ல பொருளுங்க இல்ல, பொருளுங்கெல்லாம் காணாம போகுதுன்னு என்கிட்ட சொல்லு. அப்புறம் நான் அதுக்கு ஒரு வழி காட்டுறேன். சரிங்க பாட்டி, நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன் அப்படின்னு சோமேஷ் அங்கிருந்து கிளம்பி அவனோட வீட்டுக்கு போனான். இப்படியே சாயங்காலம் ஆச்சு.
மங்கம்மா சோமேஷோட வீட்டுக்கு போனாங்க. சோமேஷ் வீட்ல அவனோட பொண்டாட்டி, அம்மா, அதே மாதிரி தூரத்து சொந்தக்கார அந்த மனுஷன் இருந்தாரு. பாட்டி வாங்க பாட்டி, எப்படி இருக்கீங்க? எவ்வளோ நாளாச்சு, எதுக்கு பாட்டி இந்த பக்கம் வரவே இல்லை நீங்க? ஐயோ என்னடா பண்றது, வரலான் தான் பார்த்தேன், ஆனா வெளியூரு போயிருந்தேன். சரி, வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உடனே சோமேஷ் கவலையோட இருக்கிற மாதிரி பாட்டி சோமேஷ் கிட்ட என்னெல்லாம் சொல்ல சொன்னாங்களோ அதே மாதிரி சோமேஷ் பாட்டி கிட்ட சொன்னான். வீட்டுக்குள்ள உங்களுக்கு தெரியாம ஏதோ ஒரு துஷ்ட சக்தி வந்திருக்கு, அதனால நீங்க அந்த கடவுளை மனசுல நினைச்சுக்கிட்டு வீட்டுல ஒரு பூஜை பண்ணீங்கன்னா அது உங்க கண்ணுக்கு தெரியாம போயிடும். சரி பாட்டி, அதுக்கு நாங்க இப்ப என்ன பண்ணணும்? வீட்ல எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் டெய்லி நிலத்திலேயே படுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு நாள் நெருப்பு போட்டு அந்த நெருப்பு மேல வாரம் இடி நடக்கணும். அப்படி செஞ்சிட்டீங்கன்னா காணாம போன உங்க பொருளெல்லாம் உங்களுக்கு திரும்பி வந்துரும். இங்க பாருடா பேரா, இத நாளையில இருந்தே செஞ்சாகணும். ஆ சரிங்க பாட்டி, நாங்க நாளையில இருந்தே நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடறோம். இது எல்லாத்தையும் கேட்ட அந்த தூரத்து சம்பந்தமான சித்தப்பா, வீட்ல இருந்தா நானும் அந்த நெருப்புல நடந்தா என் காலெல்லாம் கொப்பளம் வந்துரும்னு ஒரு பக்கம் அவருக்கு பயம், இன்னொரு பக்கம் இங்கே இருந்துட்டா தான் எடுத்து வச்ச பொருளெல்லாம் அவங்க கையில மாட்டிக்கிட்டு மரியாதை போயிடும்னு எல்லாருக்கும் நமஸ்காரம், நான் இனிமே இந்த ஊரை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. மங்கம்மா இப்படி அவங்க வீட்டு பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பும்போது வழியில அவங்களோட தோழியான சாவித்திரிய பார்த்தாங்க. சாவித்திரி, ரொம்ப நாளாச்சு உன்னை பார்த்து, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? ஆ பங்காரி, நான் நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க? எவ்வளோ நாளாச்சுடி உங்ககிட்ட இருந்து பங்காரின்னு வார்த்தையை கேட்டு. நான் சின்ன வயசுல இருந்து நம்ம பேசி பழகுற நாட்கள் வரைக்கும் நீ என்ன பங்காரின்னு கூப்பிடுவ. இத பார்த்து நம்மளோட நண்பருங்க எல்லாம் ஓடி போயிடுவாங்க. ஆமாடி அம்மா, உன்னை பார்த்த உடனே நம்ம சின்ன வயசு ஞாபகம் எல்லாம் வருது. இத நினைக்கும் போதே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஆமாண்டி, இந்த நடுவுல நீ காண்றதே இல்லையே, எங்க போயிருந்த? நான் எங்கடி போறேன், இங்கதான் இருக்கேன். ஆமா, உனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்களே, அவங்க கூட இல்லாம இந்த ஊர்ல இங்க என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? பங்காரு, எனக்கு ரெண்டு ஆம்பளை பசங்கடி, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணிட்டேன். பெரியவன் கல்யாணம் ஆன உடனே என்ன தனியா விட்டுட்டு போயிட்டான். நான் சின்ன பையன் கூட இங்கதான் இருக்கேன். அதுக்கப்புறம் சின்னவனுக்கும் கல்யாணத்தை முடிச்சிட்டேன். இது எல்லாமே எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானடி. இப்ப நீ உன் சின்ன பையன் கூட தானே இருக்க. கடைசியா பார்த்தப்ப கூட உன் சின்ன மருமக உன்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறான்னு தானே சொன்ன. ஆமாண்டி, அப்படிதான் சொன்னேன். அன்னிக்கு என் சின்ன மருமகளும் பெரிய மருமகளும் நாடகமாடி என்கிட்ட இருந்து சொத்தெல்லாம் எழுதி வாங்கி அவங்க ஏதோ வியாபாரம் செய்யறேன்னு என்ன வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. வீட்டை விட்டு வெளியே துரத்துனதுக்கு அப்புறம் எங்க போறதுன்னு தெரியாம ஒரு ஆசிரமத்துக்கு போய் அங்கதான் அடைக்கலம் இருந்தேன்.
ஆமா, நீ எதுக்காகடி இங்க இருக்கணும்? நானும் ஒண்டியா தானே இருக்கேன். என் கூட வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்கலாம். நான் இந்த ஊர்ல இருந்தா நான் யாருன்னே இவங்களுக்கு தெரியாது. அதே உன் ஊர்ல இருந்தா என் பசங்களுக்கு தான் மரியாதை போகும். உன் பசங்க ரெண்டு பேரும் உனக்கு அவ்வளோ செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க நல்லா இருக்கணும்னு நீ யோசிக்கிறியா? இருந்தாலும் அவங்களுக்கு நான் சரியான ஒரு பாடத்தை படிக்க வைக்காம இருக்க மாட்டேன். அம்மாவை இப்படி வீட்டை விட்டு வெளியே துரத்துறது எவ்வளவு பெரிய தப்புன்னு அவங்க புரிஞ்சுக்கணும். இப்படி மங்கம்மா சாவித்திரி அம்மாவை தன்னோட கூடையே கூட்டிக்கிட்டு வந்துட்டாங்க. இங்க பாருடி, நான் என்ன சொல்றேனோ அதை தான் செய்யணும். அதை தவிர ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. சரிடி பங்காரி, நான் சொன்னேன்ல, ஒரு வார்த்தை கூட நீ பேசக்கூடாது. உனக்கு இந்த கிராமத்தோட நடப்பு எல்லாமே நல்லா தெரியும் தானே? பாத்துக்கிட்டே இரு நான் என்ன பண்றேன்னு. மங்கம்மா ஊருக்குள்ள ஒரு விஷயத்த கிளப்பி விட்டாங்க. சாவித்திரம்மா ஒரு போட்டியில கலந்துக்கிட்டாங்க. அந்த போட்டியில சாவித்திரம்மா தான் ஜெயிச்சாங்க. அதனால சாவித்திரம்மாவுக்கு இந்த ஊரு ஜமீன்தாரரு கொஞ்சம் இடம் கொடுத்தாரு. அந்த இடத்துல ஒரு பெரிய புதையல் கிடைச்சிருக்கு அப்படின்னு. இப்ப பாரு உன் மருமக பசங்க எப்படி ஓடி வருவாங்கன்னு. ஏண்டி பங்காரி, நான் எந்த போட்டியிலையும் கலந்துக்கலையேடி, எனக்கு எந்த பரிசும் கிடைக்கல, என்கிட்ட நகை பணம்னு எதுவுமே இல்லையே, இப்ப நான் என்னடி பண்றது? யாருடி இவ? இவகிட்ட எந்த பணமும் நகையும் ஒண்ணு இல்ல. நான் செய்யறத சும்மா பாத்துக்கிட்டு உக்காரு. இப்படியே பாத்துக்கிட்டு இருக்கும்போது சாவித்திரியோட பெரிய பையனும் மருமக வந்தாங்க. அம்மா, எங்கம்மா போயிட்டீங்க? உன்னை நான் எங்கெல்லாம் தேடுனேன், ஆனாலும் நீ எனக்கு கிடைக்கவே இல்ல. அத்த, நீங்க சின்ன பையன் மருமகிட்ட தான் இருக்கீங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்க உங்களை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்க அப்படி அனுப்பிட்டா எங்க வீட்டுக்கு வர்றது தானே? வாங்கத்த, நீங்க நம்ம வீட்டுக்கு போலாம். உங்க பேர பசங்க பாட்டி எப்ப வருவாங்க எப்ப வருவாங்கன்னு கேட்டு கேட்டு நச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்க. வாங்கத்த, நம்ம வீட்டுக்கு போலாம். இப்படி பாத்துக்கிட்டே இருக்கும்போது அங்க சின்ன மருமகளும் சின்ன பையனும் ரெண்டு பேரும் வந்தாங்க. அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, அன்னைக்கு உங்ககிட்ட அந்த மாதிரி நான் தப்பா நடந்திருக்க கூடாது. அன்னைக்கு என்னவோ புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, வாங்க வீட்டுக்கு போலாம். நீங்க திரும்பி எங்க வீட்டுக்கு வருவீங்கன்னு நாங்க ரெண்டு பேரும் உங்களை தேடி தேடிக்கிட்டே இருந்தோம். ஆனா நீங்க வரல. வாங்க நம்ம இப்ப வீட்டுக்கு போலாம். ஏண்டி என்னடி பாத்துக்கிட்டு இருக்க? உன் பசங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆமாமா, நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா? பசங்க அப்படி பேசுறத பார்த்து சாவித்திரி மங்கம்மாவை பார்த்தா. இங்க பாருடி, நீ எந்த பையன்கிட்ட போறியோ போ, ஆனா உனக்கு கிடைச்ச பரிசு காசு பணம் அது எதுவுமே உனக்கு கொடுக்க முடியாது. போறதாந்த போடி. சரி பங்காரி, நீ தானே என்ன கூட்டிட்டு வந்து இந்த போட்டியில கலந்துக்க வச்ச, அதனால அந்த நகை பணம் எல்லாமே உனக்கு தான் சேரும். அப்போ ரெண்டு மருமகங்களும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. என்னத்த அப்படி சொல்றீங்க? உங்க முயற்சியால தானே நீங்க ஜெயிச்சீங்க. அவ்வளோ பணம் நகைய அங்கேயும் குடுக்குறீங்க, எடுத்துக்கிட்டு என் வீட்டுக்கு வாங்க, சீக்கிரம் வாங்கத்த. அது ஏதோ புதையல் வேற கிடைச்சதே, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு முதல்ல என் வீட்டுக்கு வாங்க, போலாம் வாங்க. ஆமாங்கத்த, உங்களுக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்க. நீங்க ஜெயிச்சத மத்தவங்களுக்கு எதுக்காக கொடுத்துட்டு வர்றீங்க? அதை எடுத்துக்கிட்டு என் வீட்டுக்கு வாங்க போலாம்.
அந்த பணம் நகை மேல அவங்களுக்கு அவ்வளோ ஆசை இருக்கிறதுனாலதான் உங்களை இங்கே வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னத்த நாங்க இவ்ளோ தூரம் பேசுறோம், பொம்மை மாதிரி நிக்கிறீங்க? ரெண்டு ஆம்பளை பசங்களும் அவங்களோட பொண்டாட்டி பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆமா, இந்த மங்கம்மா என்ன இப்படி நடந்துக்கிறாங்க, வாங்க நம்ம ஊரு பெரிய மனுஷங்கிட்டயே போய் கேட்கலாம். ஆ சரிங்கடி, போங்கடி போங்க, போய் பேசலாம். எனக்கும் அவர்கிட்ட பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. நீங்க உங்க அம்மாவை துரத்தி விட்டுட்டீங்க. நான் என்னோட பணம் காசு போட்டுதான் உங்க அம்மாவை ஜெயிக்க வச்சேன். அதனால உங்க அம்மா ஜெயிச்சதெல்லாம் எனக்கு தான் சேரப்போகுது. நீங்க எங்க போய் நியாயம் கேட்டாலும் எல்லாரும் இதே பதில தான் சொல்லுவாங்க. நீங்க எவ்வளவு செலவு பண்ணீங்க சொல்லுங்க, குடுக்கறோம். அப்போ நீங்க எல்லாரும் சேர்ந்து நாலு லட்ச ரூபாவை என் கையில குடுத்துருங்க. நான் உங்க அத்தையை உங்களுக்கு ஒப்படைக்கிறேன். புதையலுக்கு ஆசைப்பட்டு ரெண்டு பசங்களும் மருமகங்களும் இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பண மூட்டைய கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இந்தாங்க பணம் எடுத்துக்குங்க, நாங்க குடுக்கறோம்னு ஒத்துக்கிட்டோம்ல, அதான் கொண்டு வந்து கொடுத்துட்டோம். ஆ குடுப்பீங்கடி குடுப்பீங்க, உங்ககிட்ட பணத்துக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லைன்னு எனக்கு தெரியும். இந்த பணம் யாரோட இது? உங்க அத்தது தானே, உங்களுது இல்லையே. டே பெரியவன, டே சின்னவன, உங்களுக்கு கொஞ்சமாவது தெரியுமாடா? உங்க அம்மா கைக்கு கிடைச்ச கூலி வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு உங்க ரெண்டு பேரை வளர்த்து காப்பாத்தி உங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சா. எங்க தன்னோட பசங்க வெயில்ல மழையில கஷ்டப்படுவாங்கன்னு நல்லா ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிட்டோன்னு அவ சொத்தை எல்லாத்தையும் உங்க பேர்ல எழுதி வச்சா. ஆனா நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க? உங்க அம்மாவை வீட்டை விட்டு துரத்திட்டீங்க. இன்னைக்கு கூட உங்க அம்மாவுக்கு பணம் இருக்கு, சொத்து இருக்கு, நகை இருக்குன்னு உங்க அம்மாவை கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கீங்க. உங்களுக்கு வெக்கமா இல்ல? உங்க அம்மா எங்க போனா எப்படி இருக்கா என்ன சாப்பிட்டான்னு கொஞ்சமாச்சு யோசிச்சிங்களா? இன்னைக்கு நீங்க இவ்ளோ நல்ல நிலைமையில இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்க அம்மானாலதான். அப்போ அவங்களோட ரெண்டு ஆம்பளை பசங்களும் மங்கம்மா சொன்னதெல்லாம் யோசிச்சு அவங்க அம்மா சின்ன வயசுல இருந்து அவங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு எல்லாமே யோசிச்சாங்க. அம்மா, நான் என் பொண்டாட்டி பேச்சு கேட்டு உங்களை விட்டுட்டு தனியா போயிட்டேன்னு மன்னிச்சிடுங்கம்மா. அம்மா, எங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு சின்ன வயசுல இருந்து நீங்க வளர்த்துருக்கீங்க. என் பொண்டாட்டி பேச்ச கேட்டு உங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டேன். வாங்கம்மா, இன்னையில இருந்து நம்ம எல்லாரும் ஒத்துமையா வாழலாம். நீங்க ஜெயிச்ச சொத்து, பணம், அந்த புதையல் எதுவுமே இன்னைக்கு எனக்கு தேவையில்லம்மா. நாங்க முதல்ல எப்படி வாழ்ந்தோமோ இப்பவும் அப்படியே வாழலாமா. இப்படி அன்னையிலிருந்து எல்லாரும் ஒத்துமையா எந்த சண்டை சச்சரவும் இல்லாம வாழ ஆரம்பிச்சாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.